இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான வேற லெவல் மாசான செய்தி வந்திருக்கு. அதாவது ஒரு மிகப்பெரிய செக்மேட் வச்சிருக்காருங்க கௌதம் கம்பீருக்கு நம்ம ரோஹித் சர்மா. நீங்க வந்துட்டு இந்த முடிவை எடுக்கலைன்னா நான் ஓடிஐ ஃபார்மேட் வந்துட்டு ஒரு கேப்டனா செயல்பட முடியாது என்று மென்ஷன் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே கிரேட் கேப்டன் என்று தாங்க சொல்லணும். அதாவது உங்களுக்கே தெரியும், இந்தியா ஸ்ரீலங்கா T20 series போய்கிட்டு இருக்கு. 3 மேட்ச்ல வந்துட்டு இந்தியா 1 வின் பண்ணி லீடில் இருக்காங்க. அடுத்த 2 மேட்சும் இந்தியா வின் பண்ணாங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். கடந்த 14 வருஷமா இந்தியாவை இலங்கை வின் பண்ணதே இல்லைங்க. அப்படி ஒரு மோசமான சாதனையை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த நாடு அவங்க கிரிக்கெட் விளாட்றாங்களா இல்லை கிரஞ்ச் பண்ணுறாங்களான்னு ஒன்றுமே புரிய மாட்டேது. ஏதோ ஏனோ தானு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டீமில் அரசியல் ஊடுருவிடுச்சு என்றே சொல்லாங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பத்ரனாவே அது குறித்து பேசியிருக்காரு. ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு ரோஹித் சர்மா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஏன்டா T20 ஃபார்மேட்டோட கிங் மேக்கரே டூபேடா, சிஎஸ்கே பிளேயரை நீங்கள் வெறுக்கிற மாதிரி தெரியுது, தனிப்பட்ட விதமாக அவங்க மேலே வன்மத்தை வச்சிருக்கிற மாதிரி தெரியுது. கௌதம் கம்பீரை வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு, குற்றம் சாட்டியிருக்காருங்க நம்ம ரோஹித் சர்மா. T20 ஃபார்மேட்டுக்கு பொறுத்தவரை ஒரு பால் 2 பால்ல மேட்சை மாற்றணும். முதல் பந்திலேயே சிக்ஸர் அடிக்கும் எபிலிட்டி அவர்கிட்ட இருக்கு. சேம் டைம் மீடிய சீமர்ஸ். ஓகேவா? ரியான் பராக் வந்துட்டு 10 பால் தேவைங்க. செட்டான பிறகு தான் செட்டிலா சிக்ஸர் வீசுவார்னு வைங்களேன். இவர் செட்டில் ஆகாமையே சிக்ஸர் வீசக்கூடியவர் சிவம் டுபே. அதாவது T20 ஃபார்மேட்டை பொறுத்தவரை குறுகிய நேரம் தான், 2-3 பந்தில் மேட்சை மாற்றக்கூடியவர் தான் அணியில இருக்கணுமே தவிர 10 பால் செட்டில் ஆயிட்டா அதுக்கப்புறம் சிக்ஸர் அடிக்கிறதுக்கு T20 format அடாப்டா இருக்காது. எக்ஸ்ட்ரா ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் வந்துட்டு தேவை கிடையாது. ஏன்னா SuryakumarYadav செம்மையா ஸ்பின் போடுவாருங்க. அண்டு சீமர்ஸ் ஒரு மீடிய சீமர்ஸ் இருந்தால் பெட்டரா இருக்கும். சிவம் துபே தான் T20 format கரெக்டான ஆப்ஷன். முதல் மேட்ச் பிளேயிங் லெவல்னா கௌதம் கம்பீர் எடுக்கல, அதாங்க குற்றம் சாட்டியிருக்காரு. முட்டாள்தனமான முடிவு என்றும் வெளிப்படையாக ரோஹித் சர்மா பேசியிருக்காரு. ஓகேவா? இனி வரும் 2 T20 போட்டிகளையும் அண்ட் 2026 T20 world cup வரையும் பிளேயிங் லெவலில் டெஃபினட்டாக T20 ஃபார்மேட்டில் டூபே தொடர வேண்டும். அப்படி இல்லைன்னா ODI format நான் கேப்டனாக செயல்பட முடியாதுன்னு ஒரு மிகப்பெரிய செக்மேட் வச்சிருக்காரு கௌதம் கம்பீருக்கு. ரோஹித் சர்மாவோட இந்த செயல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸ் மனசையும் டச் பண்ணியிருக்கு. அண்ட் ஓவரால் சச்சின், MS Dhoni வந்துட்டு கரெக்டான பாயிண்ட்டை சொல்லியிருக்காயான்னு ரோஹித் சர்மாவோட பதிவுக்கு மிகப்பெரிய லெவலில் ஆதரவு தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள் என்றே சொல்லாங்க. ரோஹித் சர்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டானா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணலங்க. அண்ட் பிஷ்னோய்க்கு வந்துட்டு நேற்று கண்ணில் அந்த சீம் பொசிஷன் வந்துட்டு வெட்டிடுச்சு பார்த்தீங்களா, ஒரு மிகப்பெரிய லெவலில் வீங்கிருச்சுங்க. அப்போ தெரியாது, ரத்தம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. இந்த நிலையில டி நடராஜன் வந்துட்டு பயிற்சி ஆட்டத்தில் பக்கா மாஸ் பண்ணியிருக்காருங்க. இப்போ நடந்த ஒரு சமீபத்தில் T20 பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா ஸ்ரீலங்கா, ஏன்னா அவரும் போயிருக்காரு. அந்த பயிற்சி ஆட்டத்தில் கூட ஒரு 3 விக்கெட் எடுத்திருக்காரு. வெறும் 4 ரன் தான் கொடுத்திருக்காரு. இலங்கை பேட்ஸ்மேன்களை புரட்டி எடுத்துட்டாருன்னு வைங்களேன். இந்த நிலையில அவரை ஆட் பண்ணலாமா செகண்ட் T20 மேட்ச்ல இருந்து அந்த பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா பிஷ்னோய் பிளஸ்ல வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்றும் இன்னைக்கு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இன்னைக்கு தான் செகண்ட் T20 match நடைபெற உள்ளது. ஓகேவா? இலங்கை அதே பல்லுவலக்கலையில இன்னைக்கு Natarajan and same time Dube விளையாட வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இல்லைன்னா டூபே அண்ட் வாஷிங்டன் சுந்தர் விளையாட வாய்ப்பு உள்ளது என்றும் ஒரு நற்செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். Good news.